தளபதியோட கட்சியில இது வரைக்கும் எத்தனை லட்சம் பேர் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். மகளிர் தினம் அண்ட் மகா சிவராத்திரியை சென்டிமெண்டா வச்சு thalapathy பார்த்தீங்கன்னா அவரோட கட்சி உறுப்பினர் சேர்க்கையை ஸ்டார்ட் பண்ணாரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் முறையா thalapathy மக்கள் மத்தியில ஒரு வீடியோ மூலமா பேசியிருக்காரு. நம்ம ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஸோ அரசியல்வாதி மாதிரி ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லாம எப்பவும் போல thalapathy பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அந்த வீடியோல பேசியிருந்தாரு. ஸோ thalapathy சொன்ன அடுத்த நிமிஷமே அவரோட கட்சியில உறுப்பினரா சேரணும் அப்படின்ட்டு பல லட்சம் பேர் அப்பீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மணி நேரத்துல சர்வரே கிராஷ் ஆகிற அளவுக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் ஒரே நேரத்துல அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஸோ சர்வர் கிராஷ் ஆனதுனால பல லட்சம் பேர் உறுப்பினரா சேர முடியாம வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில 15 மணி நேரத்துல 20 லட்சம் பேர் தளபதியோட கட்சியில உறுப்பினரா சேர்ந்து இருக்கிறதா ஒரு அபிஷியல் அப்டேட்டே பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. ஆனா thalapathy அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணி இப்போ 48 மணி நேரமாச்சு. இது வரைக்கும் தளபதியோட கட்சியில 50 லட்சம் பேர் உறுப்பினரா சேர்ந்திருக்காங்க. சோ இதனால thalapathy இப்போ பயங்கர ஹாப்பியா இருக்காராம். பல லட்சம் பேர் சர்வர் பிரச்சனையால கட்சியில சேர முடியாம இருக்காங்க. சோ டெக்னிக்கல் டீமுக்கு போனை போட்டு thalapathy பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரச்சனையை சீக்கிரமா சரி பண்ண சொல்லியிருக்காராம். இன்னமும் நிறைய பேருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகல, உறுப்பினரா சேர முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. சோ அந்த பிரச்சனையை கூடிய சீக்கிரத்துல தளபதியோட தரப்புல இருந்து சரி பண்ணாங்க அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கைக்கான எண்ணிக்கை இன்னமும் அதிகமாகும். சோ இதே ஒரு ஸ்பீடுல உறுப்பினர் சேர்க்கை நடந்தது அப்படின்னா மேக்சிமம் 10 நாள்ல 1 கோடி உறுப்பினர்கள் கட்சியில சேர்ந்துருவாங்க. 1 கோடி உறுப்பினர்களை கட்சியில சேர்த்துட்டாவே மற்ற கட்சிகளுக்கு கண்டிப்பா மரண பயத்தை கொடுக்கும். தளபதிக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும்தான் வைக்கணும் இந்த இடத்துல. என்ன அப்படின்னா, thalapathy உறுப்பினர் சேர்க்கைக்கான அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணதோட ஆஃப் ஆகாம அடுத்தடுத்து புது புது அறிவிப்புகளை கட்சியில இருந்து கொடுத்தாரு அப்படின்னா அவர் ஆக்டிவா இருக்கிறது மட்டும் இல்லாம மக்களும் ரசிகர்களும் ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க கட்சி ரீதியா. சோ கண்டிப்பா thalapathy இதை செஞ்சே ஆகணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.